தமிழ்நாட்டுல டாட்டாவோட கார் ஃபேக்டரி வரப்போகுது. இதனால 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு வரப்போகுது. நாளைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதை திறந்து வைக்க போறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கெல்லாம் புல்லரிச்சு போயிருக்கீங்களா? ஆனா அப்படிலாம் கிடையாது. மக்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு அங்க வேலையே கிடையாது. இது இளைஞர்களுக்கு இழைக்கப்படுற துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்காரு. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் சிப்காட் வளாகத்துல தான் இந்த ஃபேக்டரி அமைய இருக்கு. நாளைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைக்க போறாரு. இது தமிழ்நாட்டுடைய தொழில் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய சாதனையான ஒண்ணா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பெருமையா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ஆலை கொண்டு வரப்பட்டதோட நோக்கங்கள்ல ஒண்ணு கூட நிறைவேற்றாம, யாருக்கும் எந்த நன்மையும் ஏற்படுத்தாம டாடா கார் ஃபேக்டரியை திறக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு பெருமையே கிடையாது. மாறா இது தமிழக மக்களுக்கு இழைக்கப்படும் துரோகம் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இது வழக்கமான அரசியல் குற்றச்சாட்டு தானே, அதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்து சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, அவர் சொன்ன அந்த ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது இல்ல, விதிகள், அந்த விதிகள்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தான் இங்க கேள்விக்குறியா இருக்கு. ஏன் அப்படின்னா டாடா மோட்டார்ஸும் தமிழ்நாடு அரசும் 2024ஆம் ஆண்டு மார்ச் மாசம் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அதன்படி பணப்பாக்கம் சிப்காட் வளாகத்துல 470 ஏக்கர் பரப்பளவுல 9,000 கோடி முதலீட்டுல டாடா கார் ஃபேக்டரி அமைக்கிறதுக்காக கடந்த 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாசம் 28ஆம் தேதி அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. அனைத்து பணியும் முடிஞ்சதா சொல்றாங்க. ஆனா பணி இன்னும் முழுசா முடியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி எல்லாமே முடிஞ்சதா சொல்லிட்டு தான் திறப்பு விழாவுக்கான ஏற்பாடுலாம் தீவிரமா நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைக்க போறாரு. ஆனா உண்மையிலேயே தேர்தலுக்காகத்தான், தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக தான் திமுக அரசு நடத்துற ஏராளமான நாடகங்கள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னு அன்புமணி குற்றம் சாட்டியிருக்காரு. இது வழக்கமான குற்றச்சாட்டாதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா அடுத்த ஒரு பாயிண்ட் சொல்றாரு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெரு நிறுவனங்களுடைய தொழிற்சாலைகள் திறக்கப்படுறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டியது மிகவும் அவசியமான ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன்படி பணப்பாக்கத்துல அமைய இருக்கிற டாடா கார் ஃபேக்டரியோட தன்மை எத்தகையது, அதனால சுற்றுச்சூழலுக்கு எத்தகைய பாதிப்புகள் ஏற்படும், அதை டாடா நிறுவனம் எவ்வாறு கையாளும், உற்பத்தி செய்யப்படும் கார்களை கொண்டு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் என்னென்ன, அதனால அந்த பகுதியில எந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அதை சமாளிக்க செய்யப்பட்டுள்ள கட்டமைப்புகள் என்னென்ன, அதாவது ரோடு ஃபெசிலிட்டி, ஆலையிலிருந்து வெளியேற்றப்படுற கழிவுகளை கையாளுவதற்கான திடக்கழிவு மேலாண்மை நடைமுறைகள் என்னென்ன, இவை அனைத்தையும் இது எல்லாத்தையும் மேல டாடா கார் ஃபேக்டரி மூலம் வழங்கப்படுற மொத்த வேலை வாய்ப்புகள் எவ்வளவு, அதுல உள்ளூர் மக்களுக்கு வழங்கப்படும் வேலைவாய்ப்புகளோட விழுக்காடு எவ்வளவு, அப்படிலாம் இது போல தகவல் எல்லாத்தையும் வெள்ளை அறிக்கையா வெளியிடப்பட்டு அது சொல்லிலும் செயலிலும் கடைபிடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. ஆனா டாடா கார் ஃபேக்டரி இது எதையுமே செய்யவே இல்லை. அது மட்டும் இல்லாம ஆலை கட்டமைக்கும் பணிகள் கூட முழுசா அமைய முடியவே இல்லை. இருந்தாலும் இன்னும் ஒரு சில வாரங்கள்ல தேர்தல் அறிவிப்பு வெளியாக இருக்கு அப்படிங்கிறதுனால திமுக ஆட்சியிலேயே இந்த டாடா ஃபேக்டரியை திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக, வரலாற்றுல பதிவாகணும் அப்படிங்கிறதுக்காகவே முழுமையா கட்டமைக்கப்படாத டாடா ஆலையை அவசர அவசரமா திறக்கிறதுக்கு திமுக அரசு அழுத்தம் கொடுத்து அதுல வெற்றியும் கண்டிருக்கிறதா அன்புமணி ராமதாஸ் தன்னோட அறிக்கையில பல்வேறு தரப்பினர் சொல்ற குற்றச்சாட்டுகளை முன் வச்சு சொல்லியிருக்காரு. ஒரு பகுதியில பெரு நிறுவனங்களோட ஃபேக்டரிகள்லாம் அமைக்கணும்னா அதனுடைய வேலை வாய்ப்புகள்ல பெரும்பாலான பகுதிகளை தகுதி படைத்த உள்ளூர் இளைஞர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எழுதப்படாத விதி. 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில தமிழ்நாட்டுல உள்ள தொழில் நிறுவனங்கள்ல 75% வேலைவாய்ப்புகள் தமிழர்களுக்கே வழங்கப்படுவதை கட்டாயமாக்கி சட்டம் இயற்றப்படும் அப்படின்னு வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த வாக்குறுதியை கூட திமுக அரசு நிறைவேற்றவே இல்லை. ஆனாலும் கூட நடைமுறையில் உள்ளது போல உள்ளூர் இளைஞர்களுக்கு டாடா கார் ஃபேக்டரி வேலை வாய்ப்பு வழங்கியிருக்கணும். ஆனா ஒரு வேலையும் கூட வழங்கவே இல்லை. பணப்பாக்கம் டாடா கார் ஃபேக்டரி ஆலையில 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்ட போது அப்போக்கி சொல்லப்பட்டுச்சு. டாடா கார் ஃபேக்டரி அந்த இடத்துல ஒன்றும் அமைக்கவே இல்லை. ஆனா அந்த பகுதியில இருக்க விவசாயிகளோட விளைநிலங்களை அடிமாட்டு ரேஞ்சுக்கு அங்க சிப்காட் தொழிற்சாலைக்கு வாங்கி அதுல இருந்து தான் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு 470 ஏக்கர் நிலம். இந்த இடத்த வச்சுதான் இந்த கார் ஃபேக்டரி அமைக்க போறாங்க. அப்படி அங்க இருந்த மக்கள் தங்களுடைய விளைநிலங்களை கொடுத்த அந்த நிலத்துலதான் அந்த ஃபேக்டரி அமைப்போகுது. ஆனா அதை ஈடு செய்யற அளவுக்கு அந்த மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. அங்க நிலம் வழங்கிய குடும்பங்கள் மற்றும் உள்ளூரை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறது கட்டாயம் அப்படின்னாலும் அதை செய்யவே இல்லை. டாடா கார் ஃபேக்டரி மூலம் 5000 வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில குறைஞ்சது 3500 வேலைவாய்ப்புகளாவது உள்ளூர் இளைஞர்களுக்கு வழங்கியிருக்க வேண்டும். ஆனா உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம எந்த அடிப்படையில டாடா கார் ஃபேக்டரிக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கொள்கையை கூட திமுக அரசும் டாடா மோட்டார்ஸும் அறிவிக்கவே இல்லை. தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய திமுக அரசு பெருநிறுவனங்களுடைய கையாளாக மாறி தமிழக மக்களுக்கு துரோகம் செய்யறத மன்னிக்கவே முடியாது அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. வேலை வாய்ப்புகள், சுற்றுச்சூழல்கள் பாதிப்பு, திடக்கழிவு மேலாண்மை உள்ளிட்ட அனைத்து விஷயங்களிலும் உள்ளூர் மக்களுடைய நலன்களுக்கு எதிராக திமுக அரசும் டாடா மோட்டார்ஸும் செயல்படுறதுனால பணப்பாக்கம் மற்றும் அதை சுற்றியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. இது தொடர்பா சிப்காட் மேலாண்மை இயக்குனருக்கு, ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் தலைவருக்கு இப்படி பல அரசு அதிகாரிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளோட பிரதிநிதிகள்லாம் மனுக்களை அனுப்பியும் எந்த விதமான பயனும் இல்லை. நிலம் கொடுத்த மக்களுக்கும் உள்ளூர் மக்களோட நலனும் புறக்கணிக்கப்படுவதை சகித்து கொள்ளவே முடியாது. இதனால பணப்பாக்கம் டாடா கார் ஃபேக்டரி ஆலையால சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுற பாதிப்புகள், அதை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள், திடக்கழிவு மேலாண்மை, போக்குவரத்து கட்டமைப்பு, உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு உள்ளிட்டவை தொடர்பா கொள்கைகளை வெளிப்படையா அறிவிக்க வேண்டும். டாடா கார் ஃபேக்டரி வேலைவாய்ப்புகள்ல பெரும்பான்மை பங்கு நிலம் கொடுத்த குடும்பங்களை சேர்ந்த உள்ளூர் இளைஞர்களுக்கு வழங்கணும். இதை அரசு உறுதி செய்யணும் அப்படின்னு அன்புமணி ramadoss வலியுறுத்தியிருக்காரு. இல்ல அப்படின்னா இந்த சமூக நீதி கடமையை செய்ய திமுக அரசு தவறுனா பணப்பாக்கம் பகுதியில பாமக சார்பில் மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. இப்ப சொல்லுங்க, அது ஒரு அடுக்கி வச்ச இந்த காரணங்கள் எல்லாம் சரியா தவறா? இவ்வளோ காரணங்கள் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே இந்த டாடா கார் ஃபேக்டரியும் திமுக அரசும் செஞ்சுதா அப்படின்னா செய்யல அப்படின்னு தான் பலருடைய குற்றச்சாட்டாவே இருக்கு. கண்டிப்பா இதை எல்லாத்தையும் செய்யணும். செஞ்சுட்டு உள்ளூர் மக்களுக்கு அந்த நிலம் கொடுத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தையே இழந்து போன அந்த விவசாயிகளுக்கு அட்லீஸ்ட் அந்த கார் ஃபேக்டரியில வேலை கொடுத்தா மாச சம்பளமாவது அவங்களுக்கு வரும், அதை வச்சு அவங்க பொழைச்சிக்குவாங்க அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இந்த குற்றச்சாட்டு சரியா? வேலைகளையே முழுசா முடிக்காம அவசர கதியில இந்த ஃபேக்டரியை திறக்கிறது சரியா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க.